இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள், அதாவது நீங்கள் சொல்யூஷன் மேக்கர் அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய டெசிக்னேஷனாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. சொல்யூஷன் மேக்கர் அப்படின்னா எதுக்கான சொல்யூஷனாக நீங்கள் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, எந்த மாதிரியான சொல்யூஷன் அப்படின்றத எங்கள் நேயர்களுக்காக ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுங்க.
நான் படித்தது வெறும் 5ஆம் வகுப்பு மட்டும்தான். அதனால எனக்கு வந்து என் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால சில பேருக்கு என்னால் இதன் மூலியமா சொல்யூஷன் கொடுக்க முடிஞ்சது.
இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நம்மளுடைய மனதை ரொம்பவே உருக்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் நடந்த அந்த கூட்டு பெண் பாலியல் வன்புணர்வு, அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது நார்மலாக? ஏன்னா அந்த பொண்ணு இப்போ ஒரு தரப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு ஏன் 11 மணி அளவில் அந்த இடத்துக்கு போச்சு, அந்த பெண் மேலேயும் தவறு இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர இவங்க பண்ணது நியாயம் அப்படின்றத வந்து பேசல. என்ன நடந்திருக்கு, நீங்க அதை அணுகிற முறை எப்படி இருக்கு, நீங்க கையாளுகிற முறை எப்படி இருக்கு?
அது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஒதுக்குப்புறம் அப்படின்னா சுற்றி காடுகள், அதாவது நீங்கள் விமான நிலையத்துக்கு அப்படியே ஒரு பின்புறம் மது அருந்துறவங்க, அப்புறம் அந்த கஞ்சா அடிக்கிறவங்க, இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு செட்டாக சேர்ந்துட்டு நிறைய இடத்துல இருக்கிறாங்க. அதை வந்து பொதுமக்கள் கண்டும் காணாமல் போய்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதை ஏன் இந்த இடத்துல செய்கிறாங்கங்கிறது வந்து அரசு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கண்டுகொள்ளா காட்சியாக தான் போயிட்டு இருக்கு. போதையில இருந்திருக்காங்க, இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் எல்லா பாலியல் வன்கொடுமையும் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் இது வந்து காவல்துறைகளுக்கு தெரிய வரல? இல்லை போதைய ஒரு ஒரு இப்போ வீதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டு போதை வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. அதுக்கு தான் ஆம்பளைன்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா வெளியில போனா நாயும் நரியும் காத்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு கோழிக்குட்டி கொஞ்சம் கொண்டு போய் விட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்? சூறையாட தான் செய்யும்.
யூத்தம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஆண்டர்பிரனர் மற்றும் சொல்யூஷன் மேக்கர் ஜானகி சுந்தர்ராஜ் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள், அதாவது நீங்கள் சொல்யூஷன் மேக்கர் அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய டெசிக்னேஷனாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. சொல்யூஷன் மேக்கர் அப்படின்னா எதுக்கான சொல்யூஷனாக நீங்கள் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, எந்த மாதிரியான சொல்யூஷன் அப்படின்றத எங்கள் நேயர்களுக்காக ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுங்க.
சொல்யூஷன் மேக்கர் அப்படிங்கிறப்போ என்னென்னா, இப்போ எல்லாமே ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கட்டும், கணவன் மனைவியிலேருந்து குழந்தைங்கள்லேருந்து A to Z problem இல்லாதவங்க யாரும் இல்லை.
இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கான ஏதோ ஒரு தீர்வு கொடுக்கணும். அந்த தீர்வு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து முழுமையாக தெரிஞ்சுட்டு தான் பண்ண முடியும். அந்த தீர்வு அவங்களுக்கு தீர்வாக இருக்கணும். ஏன்னா நம்ம சொல்யூஷன் மேக்கர் அப்படிங்கிறப்போ ஒரு ப்ராப்பரான தீர்வை கொடுக்குறவங்களுக்காக நான் வந்து ஆக்சுவலாக அதுக்கான எஜுகேட் பர்சன் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நான் படித்தது வெறும் 5ஆம் வகுப்பு மட்டும்தான். அதனால எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால சில பேருக்கு என்னால் இதன் மூலியமா சொல்யூஷன் கொடுக்க முடிஞ்சது. அதை இப்போ நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் நம்மளால் ஒரு 4 குடும்பம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சிறு குழந்தைங்கள்லேருந்து சில பேருக்கு வந்து நிறைய அவங்களோட மென்டல் டிப்ரெஷன், அப்புறம் குழந்தைங்களா இன்னைக்கு இருக்கிற ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பேரண்ட்ஸுக்கு ரொம்ப கஷ்டமான சில விஷயங்களையும் கேதர் பண்ணி அவங்களுக்கான சொல்யூஷனும் கொடுத்துட்ருக்கேங்க. அதனால தான் நான் வந்து, ஏன்னா நான் கவுன்சிலிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து அந்த படிப்பு படிக்கலை. அந்த ரீசனால சொல்யூஷன் மேக்கர் அப்படிங்கிற எனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திட்டு வர்றவங்களுக்கு, பிரச்சனையோடு வர்றவங்களுக்கு சொல்யூஷன் மட்டும் கொடுத்துட்ருக்கேங்க.
ஏன்னா இப்போ அந்த பிரச்சனையோட வர்றவங்க மேக்சிமம் வந்து சைக்காலஜிஸ்ட்டை இது பண்ணுவாங்க, கவுன்சிலிங் இந்த மாதிரி கோர்ட்லேயே கூட கவுன்சிலிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடத்தை தான் வந்து நிறைய பேர் நாடி போவாங்க. உங்களை எப்படி நீங்க அறிமுகம் படுத்துனீங்க மக்களுக்கு? எப்படி மக்கள் உங்களை வந்து அணுக ஆரம்பிச்சாங்க?
அதுக்கு வந்து முதல் காரணம் வந்து நான் வந்து என்னோட பிஸ்னஸ் தான் எனக்கு பேஸ். எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னோட பிஸ்னஸ் தான். அதுலேருந்து நான் அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீச் கிடச்சிது. மோட்டிவேட் ஸ்பீச் வந்து காலேஜ், கார்ப்பரேட் இந்த மாதிரி சில இடங்கள், அப்புறம் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன். அப்போ பேசுகிறப்ப என்னென்னா சில பேருக்கு என்னை பிடிச்சு போய், மேம் எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஏதாவது நீங்கள் அட்வைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ ஜாலியாக அப்படியே பேசி ஒவ்வொருத்தரையும் அவங்களோட என்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்ககிட்ட என்ன தேவை இருக்குது, அவங்க ஏன் இந்த பிரச்சனையை கையாள முடியாமல் தவிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான விஷயங்களை ஷேர் பண்ணுறப்போ அவங்களுக்கு இது பிடிச்சி போய் அவங்கள் மூலியமாக அப்படியே ஒவ்வொருத்தராக எனக்கு ரெஃபரன்ஸ் வந்தது தான் இந்த சொல்யூஷன் மேக்கர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி. எனக்கு எல்லாமே இப்படி ஒரு ஐடென்டிட்டி ஒரு வகையை சார்ந்தது வந்து எனக்கு முழுக்க மூலாதாரணம் அப்படிங்கிறது என்னோட பிஸ்னஸ் தான். அதன் மூலியமாக தான் ஒவ்வொரு வேரும் எனக்கு ஊன்றப்பட்டது.
கண்டிப்பா. இப்போ வந்து நீங்க வந்து நிறைய ஸ்பீச்சஸ் பார்த்துருக்கோம். நீங்க வந்து மேக்சிமம் பெண்களுக்காக இல்ல பொது நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கையில எடுத்து நிறைய காலேஜஸ், ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி இடத்துல நீங்க பேசிட்டு வரீங்க. இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டா பெண்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், அதாவது உலக அளவுல பெண்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிய முடியும். இருந்தாலும் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நம்மளுடைய மனதை ரொம்பவே உருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் நடந்த அந்த கூட்டு பெண் பாலியல் வன்புணர்வு, அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது நார்மலா? ஏன்னா அந்த பொண்ணு இப்போ ஒரு தரப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு ஏன் 11 மணி அளவுல அந்த இடத்துக்கு போச்சு? காதலனாகவே இருக்கட்டும், காதலன் ஒரு நல்ல மனிதனா இருந்தா அந்த பையன் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போவானா அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு செட் ஆஃப் பீப்புள் எழுப்புறாங்க. இன்னொன்னு, ஒரு பெண் எங்கனாலும் போகலாம், அது அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்டு அந்த இடத்துல இருந்து பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த போதையில இருக்கக்கூடியவர்கள் பண்ணது தவறு அப்படின்ற மாதிரியான ஒரு அதுக்காண்டி நாங்க அவங்க பண்ணது சரி அப்படின்றத நியாயப்படுத்தி இவங்க பேசல. ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து அந்த பெண் மேலையும் தவறு இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர இவங்க பண்ணது நியாயம் அப்படின்றத வந்து பேசல. என்ன நடந்திருக்கு? நீங்க அதை அணுகிற முறை எப்படி இருக்கு? நீங்க கையாளுகிற முறை எப்படி இருக்கு?
இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு கோயம்புத்தூர்ல இப்போ சம்பவம் நடந்து ஒரு 4-5 நாள் ஆகுதுங்க. இப்போ என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஒதுக்குப்புறம் அப்படின்னா சுற்றி காடுகள், அதாவது நீங்கள் விமான நிலையத்துக்கு அப்படியே ஒரு பின்புறம், விமான நிலையத்தை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதன் சரௌண்டிங்கில் உங்களுக்கு ரொம்பவே காடுகள் நிறைந்த இடங்களா இருக்கும். இது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய வந்து பொது வெளிகளில் இந்த மது அருந்துறவங்க, அப்புறம் இந்த கஞ்சா அடிக்கிறவங்க, இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு செட்டாக சேர்ந்துட்டு நிறைய இடத்துல இருக்கிறாங்க. அதை வந்து பொதுமக்கள் கண்ணும் காணாமல் போய்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா வேறு வழி இல்லை. அவங்கள போய் கேள்வி கேட்டால் இப்போ இவன் இந்த 2 பேருக்கு நடந்த சம்பவம் மாதிரி நார்மல் பர்சனுக்கும் அருவாள் வெட்டு இந்த மாதிரி நடக்கும், பாட்டில் வச்சிருக்கிறாங்க, எதுக்குடா வம்பு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் போயிடுறாங்க. இது வந்து
கண்டிப்பா அது நீங்களா இருந்தாலுமே அப்படித்தானே இருப்பீங்க.
எஸ், ஏன்னா நம்ம வந்து கேட்கணும்னு துடிப்போம், ஆனால் கேட்க முடியாது, பயம் இருக்கு, உயிர் பயம் இருக்கு இல்லையா? ஏன்னா குடிச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம பேசுறப்ப அவங்களுக்கு சுய அறிவு இருக்கான்னு தெரியல. ஆனா இதை ஏன் இந்த இடத்துல செய்யறாங்கங்கிறது வந்து அரசு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கண்டுகொள்ளா காட்சியாக தான் போயிட்டு இருக்கு. இரவு நேரங்கள்ல அவங்களுக்கு என்ன வேலை? முதல்ல வந்து கேள்வி, நீங்க சொன்ன கேள்விக்கு நான் ஒவ்வொரு பதிலா நான் தரேன். இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி ஒரு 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 இடத்துல இப்படி போய் அனுமதிக்கப்படுறது யாரு? இந்த இடங்கள்ல மக்கள் வந்து சூழ்றாங்கங்கிறது தெரியாத ஒரு விஷயமா? ஏன் இது வந்து காவல்துறைகளுக்கு தெரிய வரல? இல்ல பொது வீதிகளை நடக்குது. ஒரு 4 ஸ்ட்ரீட்ல ஒரு ஒரு ஸ்பேஸ், ஒரு லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீதிகள்ல ரோட்ல நடக்குது. நான் கண் கூட பார்த்து நாங்க கிராஸ் பண்ணி போற ஏரியாலலாம் இருக்கு. ஒரு 4 பேர் சேர்ந்து பாட்டில தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க. அதை வந்து பாக்குறப்ப ஒரு மாதிரி பயம் இருக்கும். இதே ஒரு நம்ம ஒரு தைரியத்துல அப்படியே அவங்கள கிராஸ் பண்ணி போயிடும். ஒரு 18 வயசு பொண்ணு போகுதுன்னா அந்த இடத்துல அந்த நிகழ்வு எப்படி இருக்கும்? 7 மணி 8 மணின்னு வச்சுக்கோங்க, 9 மணின்னே வச்சுக்கோங்க. நான் அந்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரவங்க வெளியில கதவை திறந்து வர முடியாத சூழல்ல இன்னைக்கு இருக்கு. இப்போ வந்து இந்த பொண்ணை வந்து ஒரு ஆண் நண்பரோட அந்த இடத்துக்கு போயிருக்காங்கங்கிறது வந்து ரெண்டு தரப்பு மக்கள் வந்துட்டு எங்க அந்த ஏதாவது அவங்களோட தனிப்பட்ட ப்ரைவசி, அவங்க எங்க வேணாலும் போகலாம் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள். ஒரு தரப்பு மக்கள் வந்து ஏன் அந்த பொண்ணு அந்த நேரத்துக்கு போச்சு, இந்த ரெண்டுக்குமே பதில் இருக்கு. இந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு போச்சுன்னா தன்னோட ஆண் நண்பர் கூப்பிட்றான், அவன் மேல நம்பிக்கை வச்சு போயிடுச்சு. ஆனா அந்த இடத்துக்கு போனது அந்த ஆண் நண்பர் வந்து உண்மையாகவே சரியான அந்த பையன் வந்து அந்த பிள்ளைய உண்மையா லவ் பண்ணியிருக்கான், உண்மையாவே ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட கூட்டிட்டு போயிருக்கான்னா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்க மாட்டான்.
கண்டிப்பா.
முதல்ல அதுதான் முன் வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அந்த கார்ல வந்து சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு, நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆளாளுக்கு கண் கூட பார்த்த மாதிரி பேசுறாங்க. ஆனா அந்த காருக்கு கண்ணாடி வந்து முன்னாடி அந்த அருவாளால வெட்டப்பட்டிருக்கு. அந்த பொண்ணோட ஷால் வந்து முன் சீட்ல இருக்குது, திங்ஸ் எல்லாம் இருக்கு. அவங்க ரெண்டு பேர் பின் சீட்ல இருந்திருக்காங்க. கார் வந்து லாக்ல தான் இருந்திருக்கு, அதாவது உள்ள இருந்துட்டு நம்ம லாக் பண்ணோம்ல அப்படிதான் இருந்திருக்கு. இவங்க தப்பிக்கணும்னு நினைச்சிருந்தா மேபி தப்பிச்சிருக்கலாம். மேபி அவங்க அந்த இடத்துல அந்த என்ன சூழல்ல இருந்தாங்கன்னு நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல. அவங்களால அந்த இடத்துல சூழலை மீறி தப்பிக்க முடியாத சூழல்னாலதான் அவங்க இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து இது ஒரு வகையான கருத்தா வச்சுக்கலாம்,
கண்டிப்பா. சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடியவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல அரை நிர்வாணமா இருந்தது காரணத்தினாலதான் தப்பிக்க முடியல. ஏன்னா அந்த பையனால வந்து முன்னாடி அந்த 2 சீட்டு, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய 2 சீட்டுக்கு நடுவுல புகுந்து அந்த வண்டியை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எடுத்திருக்க முடியும்.
எடுத்திருக்கலாம். இன்னொன்னு, கார் ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்க தப்பிக்கிறது வித்தின் செகண்ட்ல தப்பிச்சிருக்கலாம். அது அவங்க வந்து அந்த அந்த பையன் அந்த பொண்ணை எந்த நோக்கத்தோட கூட்டு போனாங்கிறது இப்ப என்னோட கேள்வி.
கண்டிப்பா.
எதுக்கு அந்த ஆள் இல்லாத இடத்துக்கு அந்த மாதிரி ஒரு சுத்தி அந்த பிளேஸ் தெரிஞ்சவன் தான் அந்த இடத்துக்கு கூட்டு போயிருக்கணும். ஏன் அந்த இடத்துக்கு கூட்டு போனேன்? அப்புறம் சொல்லலாம், அப்போ நாங்க எந்த இடத்துக்கு போக கூடாதான்னு. தாராளமா போலாமே, யாரும் காதலர்களுக்கு தடையே இல்லை. இன்னைக்கு உள்ள நீங்க எதை உங்க ஜென்ரேஷனுக்கு அந்த தடை எங்கேயும் யாருக்குமே இல்லை. நாங்க சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்ல, உங்களோட இஷ்டத்துக்கு தான் இருக்க போறேன்னு சொல்ல போறீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவோ ரெஸ்டாரண்ட், எவ்வளவோ காஃபி டே இருக்கு, எத்தனையோ இடங்கள் இருக்கு நீங்க பிரைவசியா பேசுறதுக்கு. இன்னும் ஒண்ணு, நீங்க போன இடத்த நேரத்துல சாலையே ஃப்ரீயா தான் இருந்திருக்கும், ஜாலியா காரை நிறுத்திட்டு பேசி இருந்திருக்கலாமே. ஏன் அந்த அத்துவான காட்டுக்கு கூட்டிட்டு போனாங்கங்கிறது எனக்குமே கேள்விகள்ல ஒரு கேள்வியா இருக்குது. அது வந்து எதை சொல்ல, அந்த பையன் சரியான வரைமுறையோட அந்த பொள்ளைய கூட்டிட்டு போற இடம் அது இல்ல. அவன் ஏன் கூட்டிட்டு போனாங்கிறது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இல்ல.
சரியான நோக்கத்துல இருந்திருந்தா கண்டிப்பா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க.
ஆமா, அது உங்களுக்கும் புரியுது, எனக்கும் புரியுது. நான் இன்னும் விழாவரியா நான் சொல்றதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால நான் சொல்லல. அதே மாதிரி இது வந்து இவங்க தரப்புல நான் குற்றம் ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். இந்த அதே மாதிரி இந்த 3 பேர் ஆசாமிகள் இருக்காங்க இல்லையா, குடிச்சிருக்காங்க, அருவாள் கையில வச்சுட்டு போதையில இருந்திருக்காங்க. இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் எல்லா பாலியல் வன்கொடுமையும் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப இவங்க வந்து இதுல 2 பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. போதைய ஒரு ஒரு இப்ப வீதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டு போதை வந்து இப்போ ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு. சாக்லேட் வடிவத்துல கிடைக்கிது. நீங்க ரொம்ப ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கெல்லாம் வந்துடுச்சு அப்படிங்கிறது உண்மையான உண்மைங்க. இது ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு டைம் பேசியிருக்கேன். போதைக்காக ஒருத்தர் வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுல வந்துட்டு அவர் தன்னை வந்து அர்ப்பணிச்சு அந்த போதையை வந்து ஒழிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு நம்மளோட தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமா இருக்குது.
நாளுக்கு நாள் அதிகமா
தெருவுக்கு தெரு பப் வச்சிருக்கிறாங்க. கலாச்சாரம் வந்து நாங்க வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய கலாச்சாரத்துல இருக்கோம், எல்லாரும் சமங்கிறது எதுல காமிக்கிறீங்க? குடியிலையும் அரைகுறை நிர்வாணத்திலையும் ஆணும் பெண்ணும் ஒண்ணுங்கிறதுல மட்டும் தான் காமிக்கிறீங்க. வேற எதுல நீங்க சமம்னு காமிக்கிறீங்க? வேற எதுல நீங்க சமம்னு காமிக்கிறீங்க? நாங்க வந்து பெண்கள் இப்படித்தான் இருப்போங்கிறத எதுல காமிக்கிறீங்கிறதா என்னோட கேள்வி. ஆண்களுக்கு நிகரா வந்து படிச்சு முன்னேறுங்க.
படிச்சு முன்னேறலாம்.
அப்ப நீங்க நாங்க படிக்கலையான்னு கேட்டா ஆமாங்க, நீங்க ஒரு 25% வந்துட்டு அந்த மாதிரி குவாலிட்டியான பர்சனா நீங்க மேல முன்னேறி போறீங்க. மிச்சம் 75% இப்ப என்ன பண்றோம்? நான் ஆம்பளை மாதிரி இருப்பேன், எனக்கும் ஆம்பளை சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறது ஆம்பளை சுதந்திரம். நீங்க ஆம்பளை சுதந்திரத்தை எடுத்துக்கிறீங்க. ஆனா ஆம்பளை வந்து அவன் பாட்டுல சில விஷயம் பண்ணிட்டு போயிடும். ஆனா பொம்பளைங்களால சில பாதிப்புகள் ஏற்படுது. பெண்ணுக்கு நம்ம உடல் வேறு, ஆண் உடல் வேறு, படைப்பே அப்படித்தான். நம்ம வந்து அதுக்காக ஆணுக்கு அடிமை கிடையாது, என்னைக்கும் எங்கேயும் அடிமை கிடையாது. சுதந்திரங்கிறத பேர்ல நம்ம வந்து
ஆனா நம்மளால ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
ஆமா பெண்களால மட்டும்
பெண்களாலதான் மாற்றம் ஏற்படுது, ஆண்களும் அதற்கு உடந்தை தான் சொல்ல முடியும்.
உடந்தை, எஸ் உடந்தை தான். ஆனா பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து எப்படின்னா நம்ம வந்து சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்த நிறைய வந்து நம்ம எடுத்துட்டு கையில எடுத்துக்கிறோம். எது சுதந்திரங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்ப எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இப்ப நான் பாருங்க, நான் தனியா வந்திருக்கேன், நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், என்னை நான் வளர்த்திக்கிறேன். என்னோட பேச்சை கேட்கறது வந்து ஒரு இப்ப நான் வந்து சொன்னா நீங்க கேட்கணும். என்னோட பேச்சை கேட்கறதுக்கான நீங்க எனக்கு நீ பேசுமா, நான் உனக்கு சுதந்திரம் தந்திருக்கேன், இதை தான் நம்ம எடுத்துட்டு போகணும். ஒரு வீட்டுல இருந்து, ஒரு தெருவுல இருந்து, ஒரு வீதியில, ஒரு ஊர்ல நீங்க எந்த அளவுக்கு உங்க சுதந்திரத்தை நீங்க எடுத்துட்டு போகணுங்கிறது நீங்க கையாளுற விதத்துல இருக்கு. ட்ரெஸ் கோட்லையும் ஆணுக்கு நிகரா பைக் ஓட்டுற சந்தோஷம், பைக் ஓட்டுற ஹாப்பியா இருக்கு, ஜாலியா இருக்கு. இப்ப ஆண் வந்து ஒரு நைட்டி போட்டுட்டு வெளியில போவானா சொல்லுங்க பாப்போம்? அது அருவருப்பா பார்ப்பான். ஆனா ஒரு பெண் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறதுல நான் வந்து ஆண் மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறோம். ஏன் பெண் பெண்ணா இருங்கப்பா, அவங்ககிட்ட இருக்கிறத நீங்க புடுங்க வேண்டாம்.
நீங்க பெண்ணா இருந்து உங்க சுதந்திரத்தை காமிங்க, அவ்வளவுதான். ஒரு ஆண் வந்து ஆணாவே இருக்கிறான், நம்ம தான் அவங்ககிட்ட இருந்து அதை இது இது பண்ணிட்டு எனக்கு சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் இல்லைங்கிறோம். நம்மளுக்கு என்ன சுதந்திரம் இல்லை? அந்த காலத்துல வந்து இத்தனை மணிக்கு எந்திக்கணும், இத்தனை மணிக்கு நீ தூங்கணும்னு சொன்னது அன்னைக்கும் உடனே சொல்லுவோம், ஆண்கள் எல்லாம் ஆண்களோட கண்ணோட்டம் அப்படி, அதனாலதான் தம் பிள்ளைங்களை, ஆமா தான் பொண்ணு பிள்ளைகளை கடைசி வரைக்கும் பாதுகாப்பான், அவன் தான் ஆம்பளை, அதுக்கு தான் ஆம்பளைன்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா வெளியில போனா நாயும் நரியும் காத்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு கோழி குட்டி கொஞ்சம் கொண்டு போய் விட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்? சூறையாட தான் செய்யும். அது யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவன் தான் ஒரு நரி தான், அவனுக்கும் தெரியும் இப்படி வெளியில போனா இருக்கும்னு. அதுக்காக உடனே நல்ல மனசோட இருங்க, அப்படி இருங்க இப்படி இருங்கன்னா எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்க, போதை பொருளால தான் இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது போதை பொருள் தவறுதான், அதை நான் இல்லை அப்படின்றத நான் சொல்லலை. இப்போ போதை வந்து ஒரு சிலர் வந்து அளவா யூஸ் பண்றவங்களும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கட்டிட தொழிலாளர்கள், கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க, இந்த ஸ்மெல், அதாவது இந்த ட்ரைனேஜ் கிளீன் பண்றவங்க எல்லாருமே அந்த மது அருந்து விட்டு தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. அவங்க பாட்டு வேலையை பார்க்குறாங்க, வீட்டுக்கு வராங்க, தூங்குறாங்க. அவங்க வந்து அதை ஒரு மருந்தா யூஸ் பண்ற அளவுக்கு கூட ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்க. ஆனா அதனாலதான் நான் இந்த தவறை பண்றேன் அப்படின்னு சொல்றது தவறு தானே. ஏன்னா எல்லாரும் கேட்டா நான் குடிச்சிருந்தேன், அதனால அங்க என்ன நான் பண்ண